செய்தி தமிழ்நாடு முழுவதும் சாலையோரம் உள்ள கிணறுகளை ஆய்வு செய்ய தலைமைச் செயலாளர் அறிவுறுத்தியுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். சாத்தான்குளம் அருகே மீரான்குளம் பகுதியில் சாலையோரம் இருந்த கிணற்றில் ஆம்னி வேன் பாய்ந்த விபத்தினில் தொடர்ந்து தற்பொழுது தலைமைச் செயலாளர் இந்த அறிவுறுத்தலை வெளியிட்டுள்ளதை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரண செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, சாலையோர கிணறுகளை ஆய்வு செய்க என மாவட்ட ஆட்சியர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறையினருக்கு தலைமைச் செயலாளர் அறிவுறுத்தியுள்ளார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். சாலையோரம் உள்ள கிணறுகளை ஆய்வு செய்ய அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க தலைமைச் செயலாளர் வலியுறுத்தியிருக்கிறார். அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கு இந்த ஆய்வு என்பது மேற்கொள்ள வேண்டும் என நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சாத்தான்குளத்தில் சாலை ஓரத்தில் உள்ள கிணற்றில் வாகனம் விழுந்து விபத்து ஏற்பட்டதை தொடர்ந்து அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கு தலைமைச் செயலாளர் அறிவுறுத்தியிருக்கிறார். சாலை ஓரங்களில் உள்ள கிணறுகள் மற்றும் பள்ளங்கள் உள்ள பாதுகாப்பு இல்லாத இடங்களை ஆய்வு செய்து அதனை சுற்றி சுற்றுச்சூழல் அல்லது பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோமென்றால் இதன் காரணமாக பல்வேறு விபத்துகள் ஏற்படக்கூடிய நிலையில் வரும் நாட்களில் எந்த ஒரு அசம்பாவித சூழலும் நடைபெறாத வகையில் அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள் இதனை விரைவாக செயல்படுத்த வேண்டும் எனவும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய கிணறுகளை ஆய்வு செய்து அதன் மீது எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் என்னென்ன என்பது குறித்து உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு அரசுக்கு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் சாத்தான்குளம் விபத்தை தொடர்ந்து அனைத்து மாவட்டத்திலும் சாலையோரம் உள்ள கிணறுகளை ஆய்வு செய்ய தலைமைச் செயலாளர் அறிவுறுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, தகவலுக்கு நன்றி.